ஏன் மலரு, என்ன தொட்டுக்க?
இன்னைக்கா உருளைக்கிழங்கு கீரை.
கீரையா?
ஆமாங்க.
முளைக்கீரையா?
ஆமாங்க.
சூப்பர், உடம்புக்கு அவ்வளோ நல்லது உடம்பு. எப்போதும் ரசம் ரசம்னு வைப்ப மலரு, அப்புறம் நல்லா இருக்காது, விஷம் போல இருக்கும்.
ம்.
இன்னைக்கு சூப்பராக இருக்கு ரசம்.
ஐயோ, இன்னைக்கு நான் ரசம் வைக்கலையா, சாம்பார் தாயா வச்சுருக்கேன்.
அப்புறம் இது என்ன பண்ணா?
நான் வீட்டுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு கோமியம் தெளிக்கணும்னு கோமியம் வாங்கியாந்து வச்சுருந்தேன். நீங்கள் அதை ஊற்றியா திங்கிறீங்க?
அதான் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வையின்னு எப்போதும் சொல்கிறோம், அதுக்கு வித்தியாசம் இல்லை. அதான் கொஞ்சம் உப்பு கறிக்குதா? ஐயோ ஐயோ. ஐயோ.